ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நான் முயன்றேன் இந்த பாலத்தை கட்டுவதற்கு. எனக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு பொறியியலாளர் தான் சொன்னார்கள், நீங்கள் விட்டுறாதீங்க, இந்த இதில் அவரோட காசு இருக்குது, நீங்கள் விடாமல் எழுத வேண்டும். அப்போ நான் கடிதம் எழுதினேன். அவர்கள் பிறகு அந்த காசை வேறு இதுக்கு எடுத்து விட்டார்கள். அதனுடைய அந்த பாலம் கட்ட முடியாமல் போனது. அப்போ எனக்கு ஒரு கவலையாக இருந்தது, அதை செய்ய முடியாமல் போனதுன்னு சொல்லி. அப்போ பிறகு நான் யாழ்ப்பாணம் மாறி சென்று விட்டேன் ரெண்டாயிரத்தி பதினைந்து மார்ச்சில். பிறகு இங்கே அடிக்கடி, ஆனால் அடிக்கடி இங்கே இருக்கிறவரோட தொடர்பு இருந்தது எனக்கு. என்ன அந்த காலங்கள் மறக்க முடியாதவை. அநேகமான எங்கே நாங்கள் எங்களுக்கு அப்போ முல்லைத்தீவு ஆளணி உறைவு கொஞ்சம் உத்தியோகத்தெல்லாம் கடமையாற்றினோம். இருந்தாலும் அவர்களுடைய சேவைகள் அளப்பரியன. அவர்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு பூரணமாக இருந்தது. அவர்கள் சரியான ஒத்துழைப்பை எனக்கு தந்தார்கள். இந்த வகையில் நாங்கள் செயற்ப செயற்படக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் நான் அடிக்கடி கேட்டுக்கொள்வது, ஒரு ஒவ்வொரு கிராமத்தையும் பற்றி நான் அடிக்கடி விசாரிப்பேன். அங்கே இருந்தாலும் நான் விசாரித்துக் கொண்டிருப்பது வழக்கம். அப்பொழுது அண்மை நான் ஆளுநராக பதவியேற்றதும் அதுவும் எனக்கு நான் இளைப்பாறை விட்டேன். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எனக்கு இளைப்பாறுவதற்கு காலம் இருந்தது. ஆனால் மூன்று மாதத்துக்கு முதலே நான் இளைப்பாற வேண்டி ஏற்பட்டது. அவர்கள் என்னை மாற்றினத்தால் நான் நேர்மையாக இருந்தது சில பேருக்கு பிடிக்காமல் போச்சு. ஆட்சியாளர் முன்னிருந்த ஆட்சியாளர்களுக்கு நேர்மையை பிடிக்காது. ஆனால் என்னை மாற்ற வேண்டியதாக போட்டு அப்போ நானும் உடனே இளைப்பா இளைப்பாறுவதற்கு ரிட்டயர் பண்ணிவிட்டேன். பிறகு எதிர்பாராத விதமாக கடந்த வருடம் என்னை வந்து அணுகினார்கள், நீங்கள் ஒரு அபிவிருத்தி செய்ய வேணும், நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு வரதா இந்த அரசாங்கம் வந்து என்னை கேட்டார்கள். நான் உடனே யோசி சொல்கிறேன் என்று சொல்லி கூட அடுத்த நாள் ஓமன் சொல்லிவிட்டேன், செய்ய வேணும்னு சொல்லி. அந்த அளவில் எனக்கு ஒரு அது இருந்தது. அப்போ அந்த அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அதே அந்த அது இறைவனுடைய அருள் தான். என்னென்னா நான் என்னத்தை யோசிச்சேனோ அதை செய்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் தந்திருக்கேன் என்பதை நான் சந்தோஷம் அடைத்தேன். ஏன்னா நான் வேலை செய்த நாலு மாவட்டங்களையும் என்னென்னத்தை நான் செய்தேன். நான் கிளிநொச்சியிலும் முதல் யுத்த காலத்தில் நான் அரசாங்க அதிபராக இருந்தேன். அவன் யாழ் நாலு மாவட்டம் வவுனியா தவிர மற்ற நாலு பாலத்தை திருத்த வேண்டும். அதான் முதலாவது நான் கொடுத்த கோரிக்கை. அதுதான் உடனே ஜனாதிபதிக்கு நான் நான் எழுதின எழுதின முதலாவது கடிதம் அதுதான், எல்லாம் அந்த திருத்த வேணும்னு சொல்லி நான் ஜனாதிபதி அவர்கள் முதலாம் தேதி ரெண்டாம் தேதி அதுக்கு அடிக்கல் நாட்டை நாட்டை இருக்கின்றார்கள். அதுபோல நான் இந்த பா இது திருத்த வேண்டும் என்று சொல்லி நான் கடிதம் கடிதம் எழுதியிருக்கிறேன். அவர்களுக்கு எங்களுக்கு ஒரு சாதகமாக இருந்தது. அநேகம் ஒரு மூன்று நாலு வருடத்துக்குள்ள இந்த பாலம் முடியும் என்றுதான் நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். அந்த வகையிலே அந்த என்ன அபிவிருத்திகள் எங்களுடைய மக்கள் கடந்த காலங்களிலே பட்ட கஷ்டங்கள் நீங்க வேணும், அவர்கள் ஒரு நல்ல வாழ்வு வாழ வேணும், நல்ல ஒரு உயர்நிலைக்கு அடைய வேணும் என்றுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. அதுக்கு ப உண்மையிலே நான் அந்த முல்லைத்தீவில் வேலை செய்கிற காலங்களும் ஒரு மறக்க முடியாத ஒரு காலங்கள் என்னன்னு சொன்னால், மிக குறைந்த ஆளணியோட, மிக குறைந்த வளங்களோட, எங்களுக்கு அப்போ நாங்கள் வருகின்ற பொழுது எங்களுக்கு எந்த ஒரு வசதியுமே இல்லை. இருக்கிறதாலே ஒரு சைட்லான இருக்குது. அதனுடைய கட்டாயம் இந்த பாலம் அமைத்தால் இது மேலும் அபிவிருத்தி அடையும் என்ற எண்ணம் இருந்தது. அந்த வகையில் நான் வருங்காலத்திலே ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இடமாக இந்த கொக்கிளாய் மாறும், ஒரு சரித்திர முக்கியமான இடமாக மாறும். அந்த அந்த வகையிலே அந்த இந்த மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. நான் புறா விரும்பி நான் நான் நினைக்கிறேன் கொக்கிளாய் மக்களும் கேட்டிருந்தாலும் அதே மாதிரி தென்னவீரவாடியிலிருந்தும் மக்கள் தொடர்பு கொண்டிருந்தாலும் இப்போ செய்து தருவோம். இப்போ நான் அரசாங்க இதிலையும் கூட்டிக் கொண்டு நான் வந்தேன் வந்து நாங்கள் நினைக்கிறேன் நாங்கள் கடந்த டிசம்பரோ ஜனவரியோ வெளியில் வந்து வந்து வந்தாங்க. இப்போ இங்கே இங்கேயும் இருக்கிறார்கள். இதில் கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க அதில் வந்தாங்க என்னோட. ஆகவே அப்போ அதை நாங்கள் பார்த்து நாங்கள் அதை செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொடுக்க டைம் அது செய்யப்பட பொழுது நான் நினைக்கிறேன் அஞ்சு கிலோமீட்டர் செய்தார்கள். அப்புறம் மிச்சம் அடுத்த வருஷத்தில் செய்து முடிப்பார்கள். அது என்னவா இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய அந்த நாங்கள் பிறந்த இடங்கள் வளர்ந்த இடங்கள் அதை எல்லாருக்கும் அதை அதை விட என்ன என்ன அதை விட வேறு இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேணும், அபிவிருத்திகள் செய்ய வேணும், அவருடைய மக்களுடைய துன்ப துயரங்கள் தீர்க்க வேணும், அவருடைய வாழ்வாதாரங்கள் பெருக வேணும், அவருடைய வருமானம் கூட வேணும். அந்த வகையில் நாங்கள் தொடர்ந்து செயல்படுவதற்கு எல்லாம் வல்ல இந்த இந்த கண்ணகியமான இந்த இந்த நீங்கள் செய்திருக்கிறீர்கள் இந்த முயற்சியாக இடம்பெயர்ந்தாலும் இடம் இடம்பெயர்ந்திருந்தாலும் வீடு வாசல் இல்லாட்டிலும் நாங்கள் எல்லாரும் கோயில்களை கட்டுறதில் நாங்கள் பின்னிற்பதில்லை. எல்லா இடமும் எங்களுடைய எல்லா இடமும் நான் பார்த்துக்கிறேன். எல்லா இடமும் வீடு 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 இல்லாமல் இருக்கிறவர்கள் கூட பல இடங்களில் கோயிலை கட்டி வச்சிருக்கிறார்கள். அந்த கடவுள் நம்பிக்கை அந்த துணையால் தான் நாங்கள் இருக்கிறோம் என்றது உண்டு. அவர் அந்த வகையிலே நாங்கள் பட்ட கஷ்டங்கள் அந்த இடம்பெயர்வு காலத்தில் இவ்வளவு காலம் பட்ட கஷ்டங்கள் சொல்லி மாணாதவை. அந்த வகையிலே அதுக்கு ஒரு முடிவு கிடைக்க வேணும், அது மக்கள் வாழ்க்கை தரம் உயர வேணும். அவர் அந்த வகையிலே என்னை நீங்கள் இந்த அழை அழை.
இந்த இப்பொழுது இடம்பெறுகின்றார்கள். நீங்கள் எல்லோரும் மன மகிழ்வாய் உங்களுடைய கரங்களை தட்டி எங்களுடைய மண்டைதீவு மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபராக இருந்து இந்த மண்ணினுடைய மீள்குடியேற்றம், இந்த மண்ணினுடைய அபிவிருத்தி, இந்த மாவட்டத்தினுடைய உயர்வுகளுக்காக உழைத்தவர். தன்னுடைய உயர் உயர்ந்த அரச பணியின் காரணமாக இன்றைக்கு சிறந்த கௌரவமான பதவி வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என்ற அந்த அந்தஸ்தோடு இன்றைக்கு உங்களுடைய மண்ணிலே இந்த கண்ணகி தாயினுடைய இந்த திருப்பாதங்களில் அவர் வருகை தந்து இந்த மண்ணையும் இந்த மக்களை மதிப்பளித்திருக்கின்ற அந்த மகிழ்வோடு அவருக்கான நினைவு சின்னத்தை இப்பொழுது நாங்கள் வழங்கி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அவரும் ஒரே காலத்திலே இந்த மாவட்டத்திலே கல்வி கற்றவர்கள். அவர் என்னுடைய உறவினரும் கூட. அந்த வகையிலே நாங்கள் இணைந்து இந்த மண் பல கல்விமான்களை ஈன்றெடுத்தது. ஆளுநர் அவர்கள் அந்த மதிப்பளிப்பை இப்பொழுது வழங்கி வைக்கிறார். ஜோகேஸ்வரன் அவர்களுக்கான மதிப்பளிப்பு இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகின்றது. கௌரவ ஆளுநர் அவர்கள் அதனை வழங்கி வைத்திருக்கின்றார்கள்.
அன்புக்குரிய சகோதரர் அதிபர் செந்தூரன் அவர்களுக்கான நினைவு சின்னம் இப்பொழுது கௌரவ ஆளுநர் அவர்கள். கொக்கிளாய் கண்ணகி தாயினுடைய வரலாற்றை, கொக்கிளாய் கிராமத்தினுடைய சிறப்புகளை, தமிழ் குடிகளுடைய பெருமைகளை, பாரம்பரியத்தை, பண்பாட்டு சிறப்புகளை தன்னகத்தை கொண்டிருக்கின்ற இந்த இருவட்டு கொக்கிளாய் கண்ணகி தாய் பற்றிய சிறப்பு கவசத்தையும் அதனோடு இணைந்த பதினேழு பாடல்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டினுடைய இது வைத்துள்ள.